வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறாங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்டு விடி காலேஜ் வர்றதா இருக்கு. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. நிறைய வண்டி வருதுங்க. வீடியோ போடாமே சோல்ட் அவுட் ஆயிடுது. என்னென்ன வண்டி இருக்குன்ட்டு பாருங்க. பெட்ரோல் வண்டி, வண்டி குவாலிட்டியான வண்டிங்க, தரமான வண்டி. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க, மாருதி வேகனார். இது ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தேங்க. கஸ்டமர் எடுத்துன்னு போயினால வீடியோ திரும்ப போட முடியல. இப்போ அப்டேட்ல வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க, பன்னெண்டோ பதிமூணோ பதினாலோ கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். பியூர் பெட்ரோல் வண்டி தான். விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பாருங்க, மூணு லட்சம் பதினஞ்சாயிரம், மூணு இருபத்தஞ்சு, மூணு முப்பதெல்லாம் வித்துருக்காங்க. பாலா கார்ஸ்ல ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் இந்த வண்டி பிக்சட் ப்ரைஸாக கொடுத்துருலாங்க. பார்கெயின் ஆகாது. கஸ்டமர் மூணு ரூபா மேலே தான் கேட்குறாரு. மூணு ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் ஹைட்டன். ஹுண்டாய் ஹைட்டன்ல ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின், மேக்னா டைப் வந்துருங்க. பியூர் பெட்ரோல் தான் வண்டி. டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது வண்டியில். நாலு new brand tyre, touch set, reverse camera போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி வீடியோ பண்ணிருப்போம். கஸ்டமர் கொஞ்சம் உடனே முடிச்சு கொடுங்க சார். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிக்சட் ப்ரைஸாக கேட்குறாரு. இந்த வண்டி நேரில் வந்து செக் பண்ணிட்டாங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரலும் பேப்பர் கரண்ட் இருக்கு. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பிக்சட் ப்ரைஸாக கிடைக்கும். மாருதி வேகனார் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. அருமையான வண்டி. மூணு வண்டியுமே போட்டிருக்கோம். மூணு வண்டியுமே அப்டேட்ல இருக்கு. எந்த வண்டி வேணுமோ நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாகார்ஸ் அப்டேட்ல இருக்கு. அடுத்த வண்டி பாருங்க, ஆட்டோமேட்டிக் ஹுண்டாய் ஹைட்டன்ல நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஹுண்டாய் ஹைட்டன் ரெண்டாயிரத்தி ஒன்பது லாஸ்ட்டுங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எஃப்சி லைவ்ல இருக்கு. நாலுமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஆட்டோமேட்டிக் வண்டிக்கு சொல்லுங்கன்னா அப்டேட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எஃப்சி லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணல பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ் இந்த வண்டி ஃபைனலாக முடிச்சு கொடுத்துலாங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்னுடைய ஃபுல் மூணு வண்டியோட இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். வண்டிக்கு பாருங்க, எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. ஹுண்டாய் ஹைட்டன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பேப்பர் கரண்ட் இருக்கு. ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வண்டிங்க, பியூர் பெட்ரோல் தான். வண்டி தரமான வண்டிங்க, மேக்னா டைப்பு வண்டி. A C, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஆட்டோமேட்டிக்கலாக நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நேரில் வந்து செக் பண்ணிட்டாங்க. வண்டி அப்டேட்டில் இருக்குது. பாலாகார்ஸில் தரமான வண்டிங்க அப்டேட்டில் எடுத்துகிட்டு வரோம். உடனுக்குடனே சோல்ட் அவுட் ஆகுதுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஹுண்டாய் ஹைட்டனில் ஆட்டோமேட்டிக்காக நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க அப்டேட்டில். சார் ஆட்டோமேட்டிக் வந்தால் கால் பண்ணுங்க அப்படின்ட்டு அப்டேட்டில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணிட்டாங்க. அறுபத்தஞ்சாயிரம் தான் ஓடி இருக்கும். நீங்கள் எடுத்து எந்த ஒரு செலவு பண்ணிட்டாங்களா, இன்சூரன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே லைவில் இருக்கு. ரெடி டு டிரைவில் வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. மேக்னா டைப்பு ஆட்டோமேட்டிக்காக பியூர் பெட்ரோல் வண்டி, தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
வருதுங்க, நிறைய வண்டி வருது. உடனே வீடியோவே போட மாட்டேங்குது. நிறைய வண்டி டீலரே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. உடனுக்குடனே சோல்ட் அவுட் ஆயிடுது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. இருக்கிற வண்டி அப்டேட் பண்ணுறோம். அடுத்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு சிங்கிள் ஓனருங்க. மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டு, அறுபத்தஞ்சாயிரம் ஓடி இருக்கும். பியூர் பெட்ரோல் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி வேகனார் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூபா ஃபிக்ஸடாக கிடைக்கும். கஸ்டமர் மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்காரு. டூ எயிட்டி ஃபைவ் இந்த வண்டி ஃபைனலாக கொடுத்துடலாங்க. வண்டி தரமாக இருக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்கும். தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. இந்த வண்டி குறைச்சி கொடுக்க மாட்டாங்க கஸ்டமர். பார்க்கிங் ஆகாது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. நான் மூணு லட்ச ரூபா மேலே தான் சொல்லியிருந்தாரு. வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. V X I variant Maruti WagonR full video போட்டுருங்க பாருங்கள். தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணிட்டாங்க. அருமையான வண்டிங்க, அப்டேட்டில் இருக்குது. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் ஹைட்டன் ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல எஃப்சி லைவில் இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு அட்வொகேட் யூஸ் பண்ண வண்டி. வண்டி தரமாக இருக்கும். டென்ட்டோ கிராச்சஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. டச் செட்டு, ரிவர்ஸ் கேமரா. இந்த வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். வண்டி தரமான வண்டிங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒன் பாயிண்ட் டூவில் மேக்னா டைப்பு வண்டி தரமான வண்டிங்க. இந்த வண்டிங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. பாலாஸில் அப்டேட்டில் இருக்குது. வண்டி குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸட் ப்ரைஸாக கிடைங்க. தரமான வண்டிங்க. எல்லா வண்டியும் அப்டேட் பண்ணியிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலாகார்ஸ் இருக்கணும், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பாருலாம் இருக்கும். நன்றிங்க.